அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. இன்னைக்கு நம்ம எந்த கோயில் இருக்கோன்றது உங்க எல்லாருக்குமே நல்லா தெரியும். நம்ம திருக்கோயில் நம்ம நிறைய நம்ம யூடியூப் சேனல்ல ஆரம்பத்துல இருந்து இன்ன வரைக்கும் நம்ம தொடர்ந்து பதிவிட்டு வருகிற ஒரு சிறப்பான ஒரு கோயில் தான் நம்ம செல்லியம்மன் கோயில் தான் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இது நம்ம ஊர் கோயில் மாதிரி நம்ம ஊர் கோயிலே தான். ஏன்னா நம்ம ஊர் கோயில்ல நம்ம எப்படி வந்து எல்லா நிகழ்ச்சிகளையும் தொடர்ந்து நம்ம யூடியூப் சேனல்ல போட்டுட்டே இருக்கோம். அந்த மாதிரியான ஒரு சிறப்பான ஒரு திருக்கோயில் வந்து நம்ம 500 ஆண்டுகள் நம்ம இந்த போர்டை பார்த்தாலே தெரியும். இங்க வந்து நம்ம பார்க்கறது சிவசெல்வி நர்தன விநாயகர் பிடாரி செல்லியம்மன் திருக்கோவில் 500 ஆண்டுகள் மிக பழமையான ஒரு திருக்கோயில். இன்னைக்கு நம்ம எந்த பக்கம் பார்த்தாலுமே பக்தர்களுடைய ஆர்ப்பாட்டம், ஒரே சந்தோஷம். பக்தர்கள் எல்லாருமே இந்த ஊர் மக்கள் மட்டும் இல்ல, வேற வேற ஊர்கள் போதும் வந்துருப்பா, வேற வேற ஊர்கள்ல இருந்து, மாநிலங்கள்ல இருந்து, மாவட்டங்கள்ல இருந்து, வெளிநாடுகள்ல இருந்து கூட அம்மனை பார்க்கறதுக்காகவே இந்த திருவிழாவுக்கு வருகிற பக்தர்களுடைய எண்ணிக்கை நம்ம வந்து கணக்கிட்டு சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு இந்த திருக்கோயில்ல 1000 2000 இல்ல லட்சக்கணக்கில் பக்தர்கள் வந்து இந்த இடத்துல ஒன்று கூடுகிற ஒரு மாபெரும் ஒரு பிரம்மாண்டமான ஒரு திருவிழானா நம்மளுடைய ஆடை திருவிழா 73ஆம் ஆண்டு ஆடை திருவிழா நம்மளுடைய செல்லியம்மன் திருக்கோயில நடைபெற்று கொண்டு வருகிறது. நம்மளுடைய செல்லியம்மன் திருக்கோயில்ல ஆகஸ்ட் 17, 18 2 நாள் திருவிழா. இந்த 2 நாள் திருவிழாவையும் நம்ம தொடர்ந்து நம்ம பண்ணிட்டே தான் வந்துட்டு இருக்கோம். காலையில 7 மணி அளவில் அம்மனுக்கு அபிஷேகம், 12 மணிக்கு சிறப்பு அன்னதானம், 6 மணிக்கு அம்மனை வர்ணித்தல். 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, அதாவது இன்னைக்கு 8 மணிக்கு அம்மனோட அழைப்பு, 9 மணிக்கு அம்மனுக்கு அபிஷேகம், 12 மணிக்கு கூழ்வார்த்தல் நிகழ்ச்சி, 6 மணிக்கு சந்தன காப்பு அலங்காரம், 8 மணிக்கு அம்மனுடைய தேர் திருவீதி உலா வருதுன்னு அடுத்தடுத்த நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டே வந்துட்டு இருக்கு நம்மளுடைய திருக்கோயில்ல. கோயில்ல நிறைய விசேஷங்கள் இருக்கு. 1 2ன்றது நம்ம கணக்கிட்டு சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம தினம்தோறுமே கோயிலை வந்து தரிசனம் பண்ற அளவிற்கு ஏதாவது ஒரு சிறப்பு நிகழ்ச்சியோ ஒரு விசேஷமோ நம் அன்றாட நம்மளுடைய திருக்கோயில் நடைபெற்றுக் கொண்டே வருகிறது. இந்த ஆடை திருவிழாவில அம்மாவை நம்ம தரிசனம், அம்மாவை நம்ம கிராம தேவதை அப்படின்னு நம்ம சொல்றோம். மேலும் கிராம தேவதையாக அருளாட்சி செய்து கொண்டிருக்கிற 500 வருடங்கள் மிக பழமையான ஒரு திருக்கோயில். இங்க வந்து இப்ப நம்ம பார்த்தோம்னா அம்மாவை வந்து வர்ணிச்சாங்க, சூப்பரா வர்ணிச்சாங்க. அதுக்கப்புறம் இப்ப நம்ம பார்த்தோம்னா ஒரு 12 மணி அளவுல மிக சிறப்பான ஒரு கூழ்வார்த்தல் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. அதனை தொடர்ந்து ஒரு 6 மணி அளவுல சந்தன காப்பு அலங்காரம் நடைபெறுகிறது. 8 மணிக்கு அம்மனுடைய திருவீதி உலா வருதல் நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. பக்தர்கள் எங்க இருந்தாலுமே நம்முடைய ஆடை திருவிழாவுல நீங்களும் வந்து கலந்துக்கணும். உங்களோடு நாங்களும் எங்களோடு நீங்களும் சேர்ந்து இந்த விழா போன வருடங்களை விட இந்த வருடம் மிக சிறப்பாக அமையணும். அம்மனுடைய அருள் எல்லாருக்கும் கிடைக்கணும்ன்ற ஒரே முக்கிய காரணத்துக்காக நம்ம யூடியூப் சேனல்ல நம்ம பதிவிட்டே வந்துட்டு இருக்கோம். இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் எல்லாத்துலயுமே நம்ம போட்டுட்டு இருக்கோம். எல்லாருமே வாங்க, வந்து உங்களால முடிஞ்ச உபயங்களை செய்து அன்னதானங்களை செஞ்சு நம்மளுடைய கோயிலுடைய வளர்ச்சிக்கும் மேலும் நிறைய நிகழ்ச்சிகள் செய்வதற்கும் நீங்களும் உங்களுடைய குடும்பமும் தலைமுறையினரும் ஒரு முக்கிய ஒரு காரணமா இருக்கணும்ன்றது எங்களுடைய விருப்பம். எல்லாருமே வாங்க. இந்த கோயில் நம்ம பார்த்தோம்னா very famous temple here. More than 500 years old this temple is actually. 500 years ஒரு அப்ராக்சிமேட்டான ஒரு நம்பர்ஸ் தான் அது. மோர் தென் 500 இயர்ஸ், 500 வருஷத்துக்கும் மேலான ஒரு திருக்கோயில் சொல்லும் பொழுது உங்களுக்கு நல்லா புரியும் இந்த கோயிலுடைய வேல்யூ எப்படி அப்படின்றது. இந்த திருக்கோயில நம்ம அம்மா வந்து கிராம தேவதை பிடாரி ஸ்ரீ இரட்டை செல்லியம்மன். நீங்க முழு ஸ்தானத்துல கருவறையில அம்மாவா நீங்க ரெண்டு அம்மாவா நீங்க தரிசனம் பண்ணலாம். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு திருக்கோயில் தான் நம்ம திருக்கோயில் நம்ம சொல்றோம். இப்ப ஆடி திருவிழாவுல எல்லாருமே வந்து உலகமே ஒன்னா சேர்ந்து ஒவ்வொரு பக்கத்துல இருந்தும் ஒவ்வொரு மூலைகள்ல இருந்தும் ஏதோ ஒரு காரணத்துக்காக இங்க வந்து குவிறவங்க அப்படின்றவங்க ஏராளமானோர். அவங்களை நம்ம கணக்கிட்டு சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு திருக்கோயில். நீங்க என்ன வேண்டுனாலும் அந்த அம்மா இமீடியட்டா உங்களுக்கு நிறைவேற்றி கொடுப்பாங்க. அவ்வளவு ஒரு சிறப்பான ஒரு கோயில். நீங்க வந்து இந்த ஆடி திருவிழாவுக்கு அப்போ ஒரு 8 மணி அளவில் திருவீதி உலா வருதல் நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. அதிலே நீங்க கலந்துக்கணும். தொடர்ந்து நடக்க போகிற எல்லா விசேஷங்களும் கலந்துக்கணும். எல்லாத்துக்கும் மேலா I request you to welcome all this wonderful event, this Aadi Thiruvizha, 73rd year of Aadi Thiruvizha to this function here. It is situated at Irumbuliyur Old GST Road, New Perungalathur, East Tambaram, Chennai 6,59. எல்லாரையும் வாங்க வாங்கன்னு நாங்க வரவேற்கிறோம். விழா ஸ்டார்ட் ஆக போகுது. Let us move on to this function video. So thank you friends.